Bigg Boss midnight லைவ்ல பார்வதி மற்றும் விக்ரமுக்கு இடையே ஒரு மோதல். அதுல பார்வதி ஒழுங்கா அதை சாரி கேட்டிருக்கலாம். அதை ஈக்குவேட் பண்ணும்போது ஒரு சில பிரச்சனை ஆயிடுச்சு. அதை அமித்தும் வந்து இப்படி பண்ணக்கூடாது பாருன்ற மாதிரி ஒரு சில அட்வைஸும் பண்ணியிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்வதியும் சாண்ட்ராவும் நாளைக்கு டாஸ்க்கை இந்த ரீதியில தான் அணுகுறோம், இந்த மாதிரி தான் எடுத்துட்டு போறோம், வேற வழியே கிடையாது, நாளைக்கு ஒழுங்கா பண்ணியே ஆகணுன்ற மாதிரி சில டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபைனலி ஒரு பக்கம் சமைக்க சொன்னா காரத்தை வாரி கொட்டி விட்டு பல பேருக்கு பிரச்சனையாக்கி விட்டுருக்காங்க திவ்யா. இந்த மூணு விஷயத்தை பத்தி டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணுவீங்கன்றதை நம்புறேன். தயவு கூர்ந்து அதை பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ அமித் விசஸ் பார்வதி ரொம்ப நேரமாக டிஸ்கஸ் போயிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு நியர்லி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே தான் அந்த டிஸ்கஷன் நடந்துட்டு இருந்தது. பார்வதிக்கு பல விஷயத்தை அவர் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். அப்போ என்னன்னா, விக்ரம் கூட நடந்த பிரச்சனைகள் அந்த ஒரு டாபிக் அங்கே டிஸ்கஷன் வருது. ஸோ நீ சாரி கேட்டிருப்பாரு அப்படின்ற மாதிரி இவர் சொல்றார் அமித். ஏன்னா நீ ஒரு விஷயத்த வந்து நீ பொதுவாக வந்து சொல்லிட்டு தனியாக போய் கேட்டால் நல்லா இருக்காது, அது சாரி கேட்டால் தான் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு அமித். அது எப்படி நான் தான் கேட்டேனே அப்படின்னும் போது, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், நீ ஒரு விஷயத்த வந்து நீ வந்து ஒரு திருடிட்ட, நான் ஒட்டு மொத்தமாக கூப்பிட்டு வச்சு ஒரு அட்ரஸ் பண்ணிடுறேன், அப்போ உன் மேலே திருட்டு பட்டம் கட்டின மாதிரி ஒரு நேம் இருக்கும், தனியாக வந்து நீ திருடல அப்படின்னு சொன்னா உனக்கு ஓகேவா? அதை வந்து இது இப்படி தானே அப்படின்ற மாதிரி. என்ன ப்ரோ அது அப்படிதான். உடனே சபரி அங்கேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தனை வந்து எல்லாரும் முன்னாடியும் அடிச்சுட்டு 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 அந்த அளவுக்கு கிழிச்சு விட்டீங்க, நான் சும்மா அதெல்லாம் அப்படிலாம் இல்லடா நீ அப்படின்ற மாதிரி தனியா போய் பேசினா நல்லா இருக்குமா பாரு? இதே தான். ஸோ முன்னாடி வச்சு நீ இது பண்ணனா முன்னாடி போய் தானே சாரி கேட்கணும், அதுதானே நியாயமான விஷயம், இதுதானே கரெக்டு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அமித் சொல்றாரு. யாருக்கிட்ட? அந்த வக்கரம் டைலாக். உடனே யார் விக்ரம் வந்து, இல்லை நானும் அப்போ நான் போய் சாரி கேட்கறேன்னா அவனும் எனக்கு சாரி கேட்கணும் 2-3 இடத்துல நான் சொல்றேன்ற மாதிரி ரெண்டு விஷயத்த சொல்றாங்க. நம்பர் 1, அவன் வந்து அந்த டிஸ்குவாலிஃபை பண்ண மேட்டரா இருக்கட்டும். நம்பர் 2, என்னை ஜட்ஜிலேருந்து ரிமூவ் பண்ண, இந்த ரெண்டு விஷயத்துல எனக்கு ஹர்ட் ஆயிருக்கு, அப்போ நான் போய் அவனும் எனக்கு சாரி சொல்லணும்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. விக்ரம் வேலிடான பாயிண்ட் வை, நானே சாரி கேட்கறேன், அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டான். உடனே என்ன பண்ணிட்டாங்க இவங்க, இந்த பாயிண்ட் சொன்னா செம காண்டாயிட்டு, விக்ரம் நீ வக்கரம்ன்றது இங்க இருக்கு பாரு, நீ சொன்ன டாஸ்க் இங்க இருக்கு, இதுக்கும் இதுக்கும் எவ்வளவு கேப் இருக்கு பாத்தியா? டாஸ்க்ல நடந்த விஷயத்துக்கும் ஒரு வக்கரம்ன்ற ஒரு பிராண்டிங் பண்ணதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. அது கேம், இது என்னுடைய வாழ்க்கையே பாதிக்குது, என் லைஃபையே பாதிக்குது. இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நீ எடுத்துட்டு போயிட்டு நீ சொல்லியிருக்க, எங்க அம்மா பார்த்துருக்காங்க, எங்க அப்பா பார்த்துருக்காங்க, என் ஃபேமிலி பார்த்துருக்காங்க, அதை பார்த்து என் பையனை பார்த்து இப்படி சொல்றாளே, இப்படிலாம் பண்றாளேன்னு அவங்களுக்கு என்ன தோணி இருக்கும்? இந்த ஒரு டைலாக் சொன்னப்ப அவங்களுக்கு என்னெல்லாம் ஃபீல் பண்ணியிருப்பாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, உனக்கு அவ்வளவு ஈஸியா தெரியுதான்ற மாதிரி விக்ரம் வந்து செம காண்டாயிட்டு கோவப்பட்டார். தப்பு அது. விக்ரமுக்கு எதிராக இவங்க பார்வதி சொன்னதும் தப்பு, இது மாற்றுக்கிறதே கிடையாது. அப்ப என் ஃபேமிலி என்ன நினைச்சு என் பையனை பத்தி இப்படி சொல்றாங்கன்னா வெளியே இருக்கவங்கள என்னை பத்தி என்ன நினைப்பாங்க பாரு, உனக்கு புரியுதா புரியலையான்ற மாதிரி சொன்னோன்னே காண்டாயிட்டு வாக் அவுட் பண்ணிட்டார் விக்ரம்.
இந்த இடத்துல என்ன பண்றாங்க, பார்வதி வந்து கம்முன்னு இருந்திருக்கலாமா அதை கேட்டு உடனே வந்து அமித் சொல்றாரு, பார்த்து பாரு, அவருக்கும் ஹர்ட் ஆயிருக்கும்ல, அந்த அளவுக்கு பெயின் இருக்கிறதால தான் அவர் ரியாக்ட் பண்றாரு பாரு, தயவு செய்து நீ புரிஞ்சுக்கோன்ற மாதிரி அமித் பொறுமையா உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஸோ அதை நீ வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இன்னொரு பக்கம் சாரி கேட்கறது அவருக்காக இல்லை, இது உனக்காக, நீ சாரி கேட்டனா அது உனக்கு தான் கொஞ்சம் மேலும் மேலும் போகும், அதை தயவு செய்து புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஓகே ஓகே, நான் கொஞ்சம் ரியலைஸ் பண்ணிட்டு அதை உண்மையா உணர்ந்து சாரி கேட்கலாம் தான் நினைச்சேன், அந்த ப்ராசஸிங் மைண்ட் செட்ல தான் நான் இருந்தேன்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. சரி ஓகே, ப்ராசஸிங் மைண்ட் செட்ல இருக்காங்கன்ற போது நான் ப்ராசஸ் பண்ணிட்டு சாரி கேட்கறேன் போன்னு சொல்லிட்டு, ஆனா இப்ப நடுவுல ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னாங்க பாருங்க. என்னது நடுவுல இப்போ போட்டது பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இல்ல இல்ல ஃபீல் பண்ணானேட்டு. இப்போ நீங்க உண்மையா ரியலைஸ் பண்ணி சாரி கேக்குறீங்கன்னா அவர் அங்க வாக் அவுட் பண்ணது கோபத்தின் அடிப்படை, ஆனா அது ஒரு பர்ஃபார்மன்ஸ் நீங்க பாருங்க அப்பயே தெரிஞ்ச போது நீங்க ரியலைஸ் பண்ணலன்றது அர்த்தம். இப்ப நம்ம தப்ப ரியலைஸ் பண்ணனா எப்பா அவன் கோவப்பட்டிருக்கான், வருத்தப்பட்டு ஃபீல் பண்றாப்பான்னு தான் சொல்லுவோம். அதை எப்படி நம்ம பர்ஃபார்மன்ஸா கருதுவோம்? ஸோ அப்போ நம்ம அதை பர்ஃபார்மன்ஸா பண்றோம்னா அப்போ அது நம்ம சாரியாவே யோசிக்கலன்னு தானே அர்த்தம். அந்த ரீதியில பண்ணிருக்காங்க. இது எங்க போய் நிடிய போகுதுன்னு தெரியல. உண்மையாவே அவங்க ரியலைஸ் பண்ணி கேட்டாலும் அவங்க பேசுற வேர்ட்ஸே அவங்களுக்கு ரிவர்ஸா திரும்பிடும். இது பார்வதி கையில இருக்கு அப்படின்றத நான் பாக்குறேன். அடுத்து பார்வதி சாண்ட்ரா நைட் உட்காந்து டிஸ்கஸ் பண்றாங்க. ஸோ நாளைக்கு நம்ம நல்லா பண்ணுவோம், ஸோ இவங்க நம்மளை தான் அட்டாக் பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க பாரு, நம்ம எப்படியாவது டேக்கிள் பண்ணணுன்ற மாதிரி சாண்ட்ரா சொல்றாங்க. இல்ல உடனே பாரு என்ன சொல்றாங்களா, சாப்பாடுல நம்ம நல்லா கொடுப்போம், எல்லாத்தையுமே கரெக்டா கொடுக்கலாம், பிரச்சனை இல்லாம பண்ணலான்ற மாதிரி இவங்க. உடனே சாண்ட்ரால இல்ல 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 அவங்களுக்கு ஸ்பெஷல்லாம் கொடுக்க வேணாம், ரெகுலரா கொடுக்குற ஃபுட்டை மட்டும் கொடுப்போம், ஸ்பெஷல் எல்லாத்தையுமே கட் பண்ணிடலாம், அதெல்லாம் கட் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணா கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் பாயிண்ட் தராங்களா இல்லையா அப்படின்றத பார்ப்போம். லிமிட்டெட் ஃபுட்டு மட்டும் தருவோம், லிமிட்டெட் ஃபுட்டை மட்டும் கொடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணலாம். அப்படி நாளைக்கு உங்க லிமிட்டெட் இதெல்லாம் பண்ணலன்னா நாளன்னைக்கு சாப்பாடை வச்சு ஏதாவது ஒரு ரிவல் பண்ணுவோம், ஏதாவது பண்ணுவோம் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போகுது. பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு நிறைய தப்புகள் நம்ம மேல இருக்கு, நம்ம மேல ரிவர்ஸா இருக்கு, கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு, இல்ல இல்ல ஃபுட்டை வச்சு கேம் பிளே பண்ணக்கூடாது, நானே இனிஷியல் வீக்ஸ்ல சொல்லியிருக்கேன், நானே அதுக்கு எதிராக பேசியிருக்கேன், இப்போ அது பண்ணா தப்பா போயிடும். ஏன்னா பார்வதி சொன்னதே பார்வதி கான்ட்ராக்ட் பண்ற மாதிரி ஆயிரும். ஸோ அதை சாப்பாடுல மட்டும் கை வச்சு கேம் விளையாடுவானா அது நல்லாவும் இல்லை, ஸோ அது பேசிக்ஸ் எல்லாம் கை வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஸ்டாண்டை பார்வதி எடுத்துட்டாங்க. உடனே இல்லை சரி நம்ம பேசிக்ஸ்ல வேணா ஸ்பெஷல் ஐட்டம்ஸ்ல கை வச்சுக்கலாம், பிரச்சனை கிடையாது, ஸ்பெஷல்ல பாத்துக்கலான்ற மாதிரி சாண்ட்ரா சொல்றாங்க. இல்ல ப்ரோ, நம்ம சாப்பாடுல மேனேஜருக்கு எப்படி பண்ணமோ மேனேஜர் டாஸ்க்ல அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பண்ணலாம், சின்ன சின்ன விஷயத்த ஸ்பெஷலா கொடுத்து கொஞ்சம் இம்ப்ரெஸ் பண்ணலாமே, இம்ப்ரெஸ் பண்ணிட்டு அவங்க கொஞ்சம் பாயிண்ட்லாம் கொடுப்பாங்களான்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்படி பண்ணலன்னா நம்ம தேர்ட் டேல நீங்க சொன்ன ரிபிள் மோட்ல இறங்கி வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டுறலாம், பார்த்து விட்டுறலாம் அப்படின்ற டிஸ்கஷன் போது ஸ்பெஷலை மட்டும் பார்த்து பண்ணுவோம்ன்ற மாதிரி ஒரு விஷயம். அப்படி அந்த ஸ்பெஷல்ல கூட ஒரு சில ரிஸ்ட்ரிக்ஷன் வச்சுலாம் டேஷ் போர்டு போட்டுடலாம், மெனு போர்டு போட்டு முடிச்சு விட்டுறலான்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த மெனு போர்டால பல பிரச்சனைகள் வரப்போகுது. இன்னொரு பக்கம் என்னன்னா பாத்ரூம்.
அந்த பாத்ரூம்க்கு அவங்க அலோவ் பண்ணல, இதெல்லாம் பண்ணலன்னா சூப்பர் டிலக்ஸ்ல ஒரு பாத்ரூம் இருக்கு, அந்த பாத்ரூம் வந்து லூப் ஹோல், அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாத்ரூம் நம்ம போவே கூடாது, அந்த பாத்ரூம் நம்ம போயிட்டு டிராவல் பண்ணி இதெல்லாம் பண்ணிக்கலாம், அதுல ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது, நம்ம இஷ்டத்துக்கு போய் யூஸ் பண்ணிக்கலாம், பிளான் பண்ணிக்கலாம், அழகா இதை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த பாத்ரூம் யூஸ் பண்றதுக்கான திட்டமிடல் கூட நடந்துருச்சு. இன்னொரு பக்கம் வியானா பார்வதி வந்து என்டர்டைன்மெண்ட்டுக்கு போறோம், மற்ற குக்கிங் ஏரியா குக்கிங் விஷயம் எல்லாத்தையுமே நீங்க பாத்துங்க, வெசல்ல நானும் வியானாவும் பாத்துக்கிறோம், குக்கிங் செஞ்சு கொடுக்குறதுலாம் நீங்க பாத்துங்கன்ற மாதிரி பக்கா பிளானிங் போட்டு வச்சிருக்காங்க பார்வதியும் சாண்ட்ராவும் பாத்ரூம்ல இருந்து சாப்பாடு வரையும். ஸோ என்னென்னலாம் நடக்குதுன்றதை நம்ம இன்னைக்கு வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இன்னொரு பக்கம் நைட்டு திவ்யா சமைச்சிருக்காங்க போல, சாம்பார் வச்சிருக்காங்க, இன்னொரு பக்கம் காலிஃபிளவர் வச்சிருக்காங்க போல. இதுல சம காரம் போல இருக்கு. இந்த காரம் வந்து நிறைய பேர் காரம் ஆகிட்டு வந்து வெளியே வந்து புலம்பிட்டு இருக்காங்க, என்னக்கா எல்லாம் எல்லாம் காரம் காரம்னு புலம்பிட்டு இருக்காங்க, என்ன இப்படி செஞ்சா கூட இப்படி தப்பா இருக்கா அப்படின்ட்டு. அதுக்குன்னு சாப்பாடை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடலாம்ல, இதெல்லாம் பண்ணி சாப்பிடலாம்ல, சும்மா சொல்லணுன்றதுக்காக சொல்றாங்க, ஒரு இமேஜ் கிரியேட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி திவ்யா வெளியே உட்காந்துட்டு பிரஜன் கிட்டயும் சாண்ட்ரா கிட்டயும் பேசிட்டு இருக்காங்க. இல்ல மொத வாரம் வந்தா பெருசா தெரியல, இந்த வாரம் எல்லாரும் உன்னை கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னா பாத்துக்குவோம், அந்த லெவல்ல தான் இருந்திருக்கு, வேணா நீ என்ன பண்ணு, நாளைக்கு வந்து காரத்தை இவனுங்கெல்லாம் இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, காரத்தை மொத்தமா கட் பண்ணி உப்பு சப்பு இல்லாம கொடுத்து விட்டுரு, அப்பதான் கரெக்டா இருக்கும். இவங்களை போய் அட்டாக் பண்றது இந்த மாதிரி டீலே பண்ண வேணாம், உப்பு சப்பு இல்லாம கொடுத்துட்டீங்கன்னா தானா எல்லாம் தெரிஞ்சு போயிடும், இதெல்லாம் பண்ணுவோம். நம்ம ஸ்பைசியா கொடுத்து ஒரு நல்ல ரீதியில கொடுக்கணும்னு ட்ரை பண்றோம், அது அவங்களுக்கு சரிப்பட்டு வர மாட்டாங்க, இது ஒரு மாதிரி எடுத்துட்டு போறாங்க, இதை பண்ணிடலான்ற மாதிரி டிஸ்கஸ் பண்றாங்க. இன்னொரு பக்கம் இவங்களுக்கு பயம், சரி இவங்க சொல்ற மாதிரி நடக்கும்னு பார்த்தா இவங்க போட்ட காரம் ஒட்டுமொத்த வீட்டுக்குமே காரம் ஆயிட்டு இருக்கு, ஒட்டுமொத்த வீட்டுமே அந்த காரத்துல வந்து எரியுது எரியுது ஏதாவது கொடுங்கன்ற நிலைமையில இருக்கு. அவ்வளவு காரத்தை போட்டுட்டு கம்மியா தான் போட்டங்க, இதை விட நான் காரத்தை அதிகமா சாப்பிடுவேங்கான்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல இவங்க பேசிட்டு இருக்காங்க. திவ்யா பேசுறதை கேட்கும் போது தான் ஒரு பக்கம் காமெடியா இருக்கு, இதை விட அதிகமா காரம் சாப்பிட்டா என்ன நிலைமை அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்க சாப்பிடும்போதே உசு உசுன்னு அவங்களே சாப்பிடுறாங்க, அவங்களுக்கே காரம் தெரியுது. இன்னொரு பக்கம் மத்தவங்களுக்கு இது கம்மி தான், ஆனா என்ன எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணா பரவாயில்ல, ஒட்டுமொத்த வீடுமே கம்ப்ளைண்ட் பண்ணா நீ எவ்வளவு காரத்தை கொட்டியிருப்ப அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் நைட்ல போயிட்டு இருந்தது மக்களே.